அன்பார்ந்த மாணவர்களே, இந்த வீடியோவில் ஹைட்ரோ கார்பன் டாப்பிக்கை நீட் அண்ட் ஜேஇ லெவலில் நம்ம கொண்டு போக போகிறோம். இப்போ இதில் ஹைட்ரோ கார்பன் இன் ஜென்ரலி இதில் இருக்கக்கூடிய எலமெண்ட்ஸ் எலமெண்ட்ஸ் தனிமங்கள் அப்படின்னா ஹைட்ரஜன், ஹைட்ரஜன் இது மாதிரி கார்பன். Okay, carbon. இப்போ இந்த hydrogen and carbon both it's a அலோகம், ஆங்கிலத்தில் நான் மெட்டல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இதை only the hydrogen and carbon இதனால் மட்டுமே உருவான இந்த சேர்மம் ஹைட்ரோ கார்பன் அப்படின்னு குறிப்பிடுறோம். இப்போ பெட்வீன் ஹைட்ரஜன் அண்ட் கார்பன், இந்த ஹைட்ரஜன் அண்ட் கார்பன் ரெண்டு பேர்த்துக்கு இடையில இருக்கக்கூடிய பிணைப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு சகப்பிணைப்பு. ஏன்னா இந்த கான்செப்ட் ரொம்ப முக்கியம். ஒரு அலோகத்திற்கும் இன்னொரு அலோகத்திற்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த பிணைப்பு ஆல்வேஸ் there is a சகப்பிணைப்பு, always there is a சகப்பிணைப்பு. இப்போ இந்த சகப்பிணைப்பு அப்படின்னா சம எலக்ட்ரான் பங்கீடு இருக்கணும். சம எலக்ட்ரான் பங்கீடு, இரண்டு அணுக்களுக்கு இடையில உருவாகக்கூடிய இந்த சகப்பிணைப்பு என்பது சமமான எலக்ட்ரான் பங்கீட்டின் மூலியமாக நடைபெறக்கூடியது. சரி, இப்போ இந்த ஹைட்ரோ கார்பனில் hydrogen as well as carbon, that is a hydrocarbon. இப்போ கார்பனுக்கும் ஹைட்ரஜனுக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த பிணைப்பு, இப்போ இந்த பிணைப்பு ஒரு சகப்பிணைப்பு. இப்போ இந்த ஹைட்ரோ கார்பனுடைய வகை, அதாவது இதனுடைய வகைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதை பொதுவாக அடிப்படையில் ரெண்டு வகைப்படுத்துகிறோம். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா அலிபாட்டிக் ஹைட்ரோ கார்பன் அப்படிங்கிறோம். இன்னொன்று வந்து அரோமேட்டிக். அலிபாட்டிக் ஹைட்ரோ கார்பன், இன்னொன்று அரோமேட்டிக் அரோமேட்டிக் ஹைட்ரோ கார்பன் அப்படின்னு குறிப்பிடுறோம். இப்போ இதை ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்போ first case the aliphatic hydrocarbon. Aliphatic hydrocarbon இது ஆக்சுவலாக ரெண்டு வகைப்படுத்துகிறோம். ஒன்று சைக்கிளிக்கு, சைக்கிளிக்னா அது வளைய அமைப்பு, வளைய ஹைட்ரோ கார்பன், வளைய அலிபாட்டிக் ஹைட்ரோ கார்பன் அப்படிங்கும். செகண்ட் இது செயின், செயின் ஹைட்ரோ கார்பன், இது ஆக்சுவலாக சங்கிலி தொடர் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? இப்போ இது ரெண்டுதுமே ரொம்ப முக்கியமானதான். இப்போ இந்த இதில் நம்ம அலிபாட்டிக் ஹைட்ரோ கார்பனில் இந்த ஒன்று மற்றும் இரண்டு, அதாவது இந்த வளைய அலிபாட்டிக் ஹைட்ரோ கார்பனும் சங்கிலி தொடருடைய அலிபாட்டிக் ஹைட்ரோ கார்பனும் இவங்க ரெண்டுதுலையுமே மூன்று வகைகளாக பிரிக்கிறோம். இதை அடிப்படையாக வச்சு, இவற்றை அடிப்படையாக கொண்டு அடிப்படையாக கொண்டு மூன்று வகைப்படுகிறது, மூன்று வகைப்படும். அது என்னென்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு இது அல்கேன், அல்கேன். ஓகே, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த அல்கேனு இதனுடைய பொதுவான வாய்ப்பாடு C N H two n plus two. இதான் இந்த அல்கேனுடைய பொதுவான வாய்ப்பாடு. அப்போ இதில் என் is equal to ஒன்று அப்படின்னு எடுத்துக்கிறேன். அப்போ C one H two into one plus two. இதை சால்வ் பண்ணோம் அப்படின்னா சி ஒன் ஹச் ஃபோர் அப்படின்னு வரும். இது வேற ஒன்றும் இல்லை, சிஹெச் ஃபோர். ஓகே, இப்போ இந்த சிஹெச் ஃபோர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஹைட்ரோ கார்பனுடைய பெயர் மீத்தேன். இப்போ இதில் ஒரு கார்பன் நான்கு ஹைட்ரஜன் அணுவானது உள்ளது. அப்போ ஒரு கார்பன் ஆனது எத்தனை பிணைப்புகளால் இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னா நான்கு பிணைப்புகளால் இணைக்கப்பட்டுள்ளது. இப்போ இதில் n is equal to இரண்டு அப்படின்னு பதிவிடு பண்ணோம் அப்படின்னா C two H two into two plus two அப்படின்னு வரும். இப்போ இதையே சால்வ் பண்ணும்போது சி டூ இரண்டு நாலு நாலு ரெண்டு ஆறு சி டூ ஹச் சிக்ஸு. இப்போ இந்த சி டூ ஹச் சிக்ஸு அப்படிங்கிறது ethane ethane C two H six அப்படிங்கிறது. அப்போ ஒரு கார்பன் மட்டும் இருந்துச்சுன்னா இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி சிஹெச் ஃபோர் அப்படிங்கக்கூடிய மூலக்கூறு வாய்ப்பாடு வருது. அதற்கு மீத்தேன் என்று பெயர். இதே என் இரண்டு அப்படிங்கும்போது இந்த வாய்ப்பாடை யூஸ் பண்ணோம்னா இந்த மூலக்கூறு வாய்ப்பாடு வருது, இதற்கு ஈத்தேன் என்று பெயர். இப்போ இதே மாதிரி இதை அடிப்படையாக வச்சு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த கார்பனுடைய எண்ணிக்கையை கொண்டு நம்ம அட்லீஸ்ட்டு டென் கார்பன் வரையும் நமக்கு முக்கியம். இப்போ இதில் மூன்று என் ஈக்குவல் டு மூன்று அப்படின்னா நமக்கு வரக்கூடியது ப்ரொப்பேன். ப்ரொப்பேன் இதை எப்படி எழுதலாம்? C H three C H two C H three அப்படின்னு குறிப்பிடலாம். இது எல்லாத்துக்கும் இடையில ஒரு கார்பன் கார்பன் பிணைப்பு இருக்குது. அடுத்து யார் வராங்க? பியூட்டேன். இப்போ இதை எப்படி எழுதலாம்? C H three C H two C H two C H three. அடுத்து பென்டேன். இப்போ இது C H three C H two C H two C H two C H three. அடுத்து கெக்சேன். கெக்சேன் இப்போ இது சிஹெச் த்ரீ. நான் இந்த சிஹெச் டூவை வந்து நாலு டைம் போடுறேன். இது ஒன்று அஞ்சு கார்பன், அடுத்து சிஹெச் த்ரீ ஆறு கார்பன் ஹெக்சேன். அடுத்து கெப்டேன். கெப்டேன் வெரி குட். இப்போ இங்கே சிஹெச் த்ரீ, இந்த சிஹெச் டூவை அஞ்சு டைமு சிஹெச் த்ரீ, மொத்தம் ஆறு கார்பன். அடுத்து ஆக்டேன். ஆக்டேன் இப்போ இதுக்கு சிஹெச் த்ரீ சிஹெச் டூ ஆக்சுவலாக சிக்ஸ் டைமு சிஹெச் த்ரீ. அடுத்து என்ன இருக்கும்? நானேன். அடுத்து டெக்கேன். இந்த கார்பன் டென் வரையும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இதுக்குள்ளே தான் நமக்கு நிறைய ஐயூபிஏசி பேரோட கேட்பாங்க. இப்போ இதுலேயே அடுத்து வளைய அல்கேன் அப்படின்னு பார்க்கலாம். வளைய அல்கேன், ஓகே, சைக்கிளிக் அல்கேன்ஸ். இப்போ வளைய அல்கேன் அப்படின்னா ஒரு வளையம் அல்லது ஒரு சைக்கிள் அப்படின்னா எங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோமோ அதே இடத்துக்கு திரும்ப வரணும். இப்போ இதனுடைய எளிய சேர்மம், எளிய சேர்மம் அப்படின்னு எடுத்தோம்னா யார் வருவாங்கன்னா மூன்று கார்பனுடைய இந்த C H two C H two C H two இதுதான் வரும். இது எத்தனை மூணு மூணு கார்பன் என்ன சொன்னால் ப்ரோப்பேன். இது எப்படி இருக்குது? இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், இப்படி போயிட்டு இங்கே போயிட்டு இங்கே வருது. அதாவது வந்த பாதையே வராமல் திரும்ப நமக்கு ஆரிஜின் பண்ண இடத்த வந்து சேரணும் அப்படின்னு சொன்னால் அது ஒரு வளைய அமைப்பு. இப்போ இது ஒரு வளைய ப்ரொப்பேன், வளைய ப்ரொப்பேன்.
இப்போ இதை தொடர்ந்து இப்போ நான்கு கார்பன் இருக்கக்கூடிய சேர்மம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா C H two C H two C H two C H two. இது ஒரு நான்கு கார்பன். இப்போ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா இது வழியாக போயிட்டு இங்கே திரும்ப அதே ஆரிஜினான இடத்துக்கே திரும்ப வருது. இப்போ இது ஒரு சைக்கிளிக் ஒரு வளைய அமைப்பு தான். இப்போ இது வளைய பியூட்டேன் அப்படின்னு சொல்லுவோம், வளைய பியூட்டேன். இப்போ இதே போல் போய்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு அஞ்சு கார்பன் இருக்கக்கூடியது C H two C H two C H two C H two C H two. இப்போ இது அஞ்சு கார்பனு. இப்போ இது என்ன சொல்லுவோம்? வளைய பென்டேன், வளைய பென்டேன் அப்படின்னு குறிப்பிடுவோம். இப்போ அடுத்த ஹைட்ரோ கார்பனை அலிபாட்டிக்கில் இது அல்கீன் அப்படின்னு குறிப்பிடுவோம், அல்கீன். இப்போ அல்கீனு இதனுடைய பொதுவான வாய்ப்பாடு சிஎன் ஹச் டூ என். இப்போ இதுலையுமே நம்ம ரெண்டு வகையாக வகைப்படுத்தலாம். ஒன்று திறந்த சங்கிலி அமைப்பு, இன்னொன்று மூடிய வளைய அமைப்பு. ஓகே, இப்போ இதில் அல்கீனு இதனுடைய பொதுவான வாய்ப்பாடு சிஎன் ஹச் டூ என். இங்கே நான் என் is equal to ஒன்று அப்படின்னு கன்சிடர் பண்ணால் C one H two into one that is C H two அப்படின்னு வருது. இப்போ வெறும் சிஹெச் டூ அப்படின்னு எந்த ஒரு காம்பவுண்டும் கிடையாது. அப்போ n is not equal to one, ஒன்றுன்னு வரக்கூடாது. அப்போ இந்த அல்கீன் என்பது கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பை பெற்றிருக்க வேண்டும். இந்த இரட்டை பிணைப்பு கண்டிப்பாக இருக்கணும். இரட்டை பிணைப்பு அப்படின்னாலே ஒரு பிணைப்பு சிக்மா பிணைப்பு, இன்னொரு பிணைப்பு பை பிணைப்பு. ஓகே, இப்போ இப்போ n is not equal to one அப்படின்ட்டோம். அப்போ என் is equal to இரண்டு அப்படின்னு நான் கன்சிடர் பண்ணுறேன். இப்போ இந்த ஃபார்முலாவில் C two H two into two that is equal to C two H four. So இப்போ இது carbon C H two double bond C H two one two two carbon hydrogen two plus two four, that is a four hydrogen. So that is C H two double bond C H two. இப்போ இது ஆக்சுவலாக எளிய அல்கீன் அப்படின்னு சொல்லுவோம், எளிய அல்கீன். இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரக்கூடிய அல்கீன் எளிய அல்கீன். சரி, இப்போ இதே போல் நான் என் is equal to மூன்று அப்படின்னு எடுத்துக்கிறேன். இப்போ என் is equal to மூணு அப்படின்னா that is C three H two into three. இப்போ that is equal to C three இரு மூணு ஆறு, அப்போ சி த்ரீ ஹச் சிக்ஸ். இப்போ இது எப்படிங்க சார் வந்திருக்கும்? இப்போ மூணு கார்பன் ஒன் டூ த்ரீ மூணு கார்பன் போட்டாச்சு. ஏதோ ஒரு கார்பனுக்கு இடையில ஒரு டபுள் பாண்டு இருக்குது. இப்போ carbon of valency as a four, so that is C H three single bond C H double bond and C H two. இப்போ இதில் ஒன் டூ த்ரீ மூணு கார்பன் இருந்துச்சுன்னா நம்ம அல்கேனாக இருக்கும் பட்சத்தில் ப்ரொப்பேன் அப்படிங்குவோம். அப்போ இது மூணு கார்பன் அல்கீன் அப்படிங்கனால இதை ப்ரொப்பீன் அப்படின்னு குறிப்பிடுவோம். இப்போ இதே போல் இதை என்ன சொல்லுவோம்? ஈத்தீன், ஈத்தீன் அப்படின்னு குறிப்பிடுவோம், ரெண்டு கார்பன் இருக்கனால. ஸோ இதே போல் நமக்கு கார்பனுடைய எண்ணிக்கை அதிகமாகிக்கிட்டே போகும். இப்போ for example n is equal to four. இப்போ இங்கே இந்த ஃபார்முலாவில் நம்ம பார்க்கும்போது C four H two into four. இப்போ இது என்ன வந்திருக்கும்? C four H eight. Very good. இப்போ இது நான்கு கார்பன் இருக்குது. அப்போ நான்கு carbon one two three four.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல C H two double bond C H அப்படின்னாச்சு. அப்போ இங்கே என்ன இருக்கும்? சிஹெச் டூ, இப்போ இங்கே சிஹெச் த்ரீ. இப்போ carbon one two three four, four carbon is there. Hydrogen மூணு ரெண்டு அஞ்சு, அஞ்சு ஒன்று ஆறு, ஆறு ரெண்டு எட்டு, எட்டு ஹைட்ரஜன் தேர். ஸோ இப்போ இது there is a C four H eight என்ற மூலக்கூறு வாய்ப்பாட்டை உடைய அல்கீன். இதுக்கு பெயர் ஒன் டூ த்ரீ ஃபோரு அப்படின்னு நம்பர் கொடுக்குறோம். ஒன்றாவது கார்பனில் டபுள் பாண்ட் இருக்குது. அப்போ அது ஆக்சுவலாக பியூட்டு ஒன் ஈன் அப்படின்னு குறிப்பிடுவோம். ஓகே, ஸோ இப்போ இங்கே பியூட் ஒன் ஈன் அப்படின்னு குறிப்பிடுறோம். ஏன் அப்படின்னா இந்த டபுள் பாண்டு இந்த கார்பனில் ஒன்றாவது கார்பனில் இணைஞ்சிருக்கு. இப்போ இதே டபுள் பாண்டு இந்த ரெண்டாவது கார்பனில் இணைஞ்சிருந்தா பியூட் டூ ஈன் அப்படின்னு குறிப்பிடுவோம். அப்போ இப்போது இந்த நான்கு கார்பன் இருக்குல்ல, இந்த டபுள் பாண்டு ஒன்றாவது கார்பனில் இருக்கனால பியூட் ஒன் ஈன் அப்படின்னு சொன்னோம். இப்போ இதே டபுள் பாண்டை, இதே இரட்டை பிணைப்பை இந்த இடத்துக்கு கொண்டு வரலாம். அப்படி கொண்டு வந்தோம் அப்படின்னா இப்போ இந்த இடத்துல எழுதுறேன் சிஹெச் த்ரீ சிஹெச் இரட்டை பிணைப்பு சிஹெச் சிஹெச் த்ரீ அப்படின்னு கொண்டு வரலாம். இப்போ இதுக்கு பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு. இப்போ இரட்டை பிணைப்பு எங்கே இருக்குன்னா இந்த ரெண்டாவது கார்பனில் இருக்குது. அப்போ இதுக்கு பேர் என்ன சொல்லலாம்? பியூட்டு டூ ஈன் அப்படின்னு குறிப்பிடலாம். ஓகே, ஸோ அப்போ இந்த பியூட் ஒன் ஈனும் பியூட் டூ ஈனும் ஒரே மூலக்கூறு வாய்ப்பாடு தான். ஆனால் இருந்தாலும் வெவ்வேறான பெயரில் வருது. அப்போ இந்த மாதிரி வரக்கூடிய மூலக்கூறுகள் எல்லாத்தையுமே நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா மாற்றியம் அப்படிங்கிறது கீழே கொண்டு வருவோம். அந்த மாற்றியம் அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக படிக்கலாம். ஆல்ரெடி சில வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேன். அதாவது ஒரே மூலக்கூறு வாய்ப்பாடு வெவ்வேறான வடிவ அமைப்புகளை பெற்றிருக்கு அப்படின்னா அதை மாற்றியம் அப்படின்னு குறிப்பிடுவோம். இப்போ இந்த மாற்றியம் எந்த இதுலனா கட்டமைப்பு மாற்றியத்தில் வருது. அந்த கட்டமைப்பு மாற்றியத்தில் இட அமைப்பு அதில் வரும். அதாவது பொசிஷனல் ஐசோமர்ஸ் அப்படின்னு குறிப்பிடுவோம். ஓகே, இப்போ இது போல் N is equal to five six seven இது மாதிரி எழுதிக்கிட்டே வரலாம். இப்போ இது எல்லாமே எது கீழே வருது? அல்கீனில் சங்கிலி தொடருடைய ஹைட்ரோ கார்பனில் வருது. இப்போ இதிலேயே நம்ம வளைய அமைப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வளைய அமைப்பு அல்கீன். சரி, இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் வளைய அமைப்பு அப்படிங்கிறது எத்தனை கார்பன் இருக்குல்ல ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருந்தேன். ப்ரொப்பேன் மூன்று கார்பன் இருக்கக்கூடிய இதில் தான் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதுபோல தான் இங்கேயும் ஒரு வளைய அமைப்பு அல்கீன் ஸ்டார்ட் ஆகுறது மூன்று கார்பன் இருக்கக்கூடிய ஹைட்ரோ கார்பன் இருந்து தான் ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இங்கே சிஹெச் டூ, அடுத்து சிஹெச் ஒரு இரட்டை பிணைப்பு, அடுத்து ஒரு சிஹெச், இதுக்கு ஒரு பிணைப்பு. அப்போ இதில் பாருங்கள் ஹைட்ரஜன் கார்பனுடைய எண்ணிக்கை எவ்வளோ இருக்குன்னு. இப்போ கார்பன் ஒன் டூ த்ரீ, இப்போ மூன்று கார்பன், ஹைட்ரஜன் இரண்டு மூன்று நான்கு, அப்போ சி த்ரீ ஹெச் ஃபோர் அப்படிங்கக்கூடிய அமைப்பை பெறுது. அப்போ இந்த வளைய அமைப்பு வரும்போது ஸ்ட்ரெயின் வந்து அதிகரிக்குது. அதாவது ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ள இந்த எலக்ட்ரானுடைய செறிவு வந்து அதிக அளவு இருக்குது. அப்போ இந்த வளைய அமைப்பு ரொம்ப பெரிய ஹைட்ரோ கார்பனுக்கு பொருந்தும். மிகச்சிறிய எண்ணிக்கை கார்பன் எண்ணிக்கையிலான ஹைட்ரோ கார்பனுக்கு இது பொருந்தாது.
இது ஆக்சுவலாக கொஞ்சம் நிலைப்புத்தன்மை குறைவாகவே இருக்கும். அதோட இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அமிலத்தன்மை இருக்கும். ஏன்னா இப்போ இதுலேருந்து ஒரு ஹச் ப்ளஸ் வெளியே போகுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த கார்பன் ஒரு ஹச் ப்ளஸ் வெளியே போகுது. நான் என்ன பண்ணுறேன்னா மைனஸ் ஹச் ப்ளஸ் அப்படின்னு போடுறேன். வெளியே போகிறனால மைனஸ் ஹச் ப்ளஸ்ஸாக வெளியே போகுது அப்படின்னு போட்டாச்சு. அப்போ இங்கே என்ன வந்திருக்கும்? சிஹெச் ப்ளஸ்ஸு, அடுத்து சிஹெச் ஒரு இரட்டை பிணைப்பு, அப்புறம் ஒரு சிஹெச், இது மாதிரி வருது. இப்போ என்ன இருக்கும்? இந்த இடத்துல ஒரு நேர்மின் சுமை இருக்குது. நேர்மின் சுமை அப்படிங்கிறது நம்ம எலக்ட்ரான் குறைவு உள்ள பகுதி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த கார்பனில் எலக்ட்ரான் கம்மியாக இருக்குது, இங்கே பை பிணைப்பு இருக்குது. இந்த பை பிணைப்புல உள்ள எலக்ட்ரானு எளிதில் இங்கே இடம்பெறும். அப்போ இந்த இடத்துல நம்ம இரட்டை பிணைப்பு இங்கே கொண்டு போகிறோம், ப்ளஸ் இங்கே வருது. அப்போ இந்த ப்ளஸ் ஆனது மற்ற மூன்று கார்பனுக்குமே இடம்பெறும். இதுக்கு பேர் என்னென்னா உடனிசைவு அப்படின்னு பேர். இப்போ இது ஒரு அரோமேட்டிக் தன்மையை பெறுது, அரோமேட்டிக் தன்மையை பெறுது. அப்போ அரோமேட்டிக் வந்து நிலைப்புத்தன்மை அதிகம். இது நான் பின்னாடி ரொம்ப சொல்கிறேன். அரோமேட்டிக்கு நிலைப்புத்தன்மை அதிகம் கம்பேர் டு the aliphatic. அதனால இந்த சேர்மம் வந்து ஹச் ப்ளஸ்ஸை வழங்கிட்டு இந்த அயனித்தன்மையை எளிதில் அடையும். சரி, இப்போ இதே வளையமைப்பில் நான்கு கார்பன் இருக்கக்கூடியது பார்த்தோம் அப்படின்னா C H two C H two C H ஒரு இரட்டை பிணைப்பு சிஹெச். இது ஆக்சுவலாக வளைய பியூட்டீன். இப்போ ப்ரீவியஸ் இது பார்த்தீங்கன்னா இது என்ன சொல்லுவான்? வளைய புரப்பீன், வளைய புரப்பீன் அப்படின்னு குறிப்பிடுவோம். அப்போ இதை என்ன சொல்லலாம்? வளைய வளைய பியூட்டீன், வளைய பியூட்டீன் அப்படின்னு குறிப்பிடுவோம். அப்போ இந்த வளைய அமைப்பு வித்து கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பு வந்துட்டாலே அதை நம்ம வளைய அல்கீன் கேட்டகரியில் வகைப்படுத்தலாம். சரி, இப்போ இப்படியே பார்க்குறேங்க சார், இந்த வளைய புரப்பீனுக்கும் வளைய பியூட்டீனுக்கும் நிலைப்புத்தன்மை யாருக்கு அதிகம் சார்? வளைய பியூட்டீனுக்கு நிலைப்புத்தன்மை அதிகம். ஏன்னா ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன், ஒவ்வொரு கார்பன்லையும் கார்பன் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் நான்குமே சிக்மா பிணைப்பாக இருந்துச்சு அப்படின்னா, ஏன்னா கார்பனுடைய இணைதிறன் வந்து நான்கு, நான்கு பிணைப்பு இருக்கும், நான்குமே சிக்மா பிணைப்பாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க எஸ்பி த்ரீ இனக்கலப்பு. இந்த எஸ்பி த்ரீ இனக்கலப்பு இருக்கக்கூடிய உங்களுடைய பிணைப்பு கோணம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் not nine degree இருக்கணும். சரியா? அப்போ இந்த ஒன் not nine டிகிரியிலேருந்து மாறுபடக்கூடியது இப்போ ஒன் not nine டிகிரியை விட குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு வச்சுக்கோங்க, அதனுடைய நிலைப்புத்தன்மை குறையும். சரி, இதே ஒன் not nine டிகிரியை விட அதிகமாகுது சார், அதுக்கும் நிலைப்புத்தன்மை குறையும். அப்போ whenever the deviating it's a tetrahedral angle. இப்போ இது ஒரு நான்முகியுடைய பிணைப்பு கோணம். இந்த டெட்ராஹைட்ரல் ஆங்கிள் இருந்து எப்பயெல்லாம் டிவியேட் ஆகுதோ அப்போயெல்லாம் நிலைப்புத்தன்மை குறையும். இப்படி அப்படி பார்க்கும்போது இந்த வளைய அமைப்புல மிக குறுகிய கார்பன் எண்ணிக்கை கொண்ட வளைய புரப்பேன், புரப்பீன் இவங்களுக்கெல்லாம் பிணைப்பு கோணம் இந்த நான்முகி அமைப்பிலிருந்து மாறுபடும். அப்போ இதனுடைய நிலைப்புத்தன்மை குறையும். அதனால தான் வளைய புரப்பீனுக்கு நிலைப்புத்தன்மை குறைவு கம்பேர் த வளைய பியூட்டீன். ஓகே, இப்போ இந்த அலிபாட்டிக்கில் கடைசியாக ஒன்று இருக்குது, அது பார்த்துடலாம். இப்போ இந்த இடத்துல அல்கைன் அப்படிங்கக்கூடியது, அல்கைனு. இப்போ அல்கைனு இதனுடைய பொதுவான வாய்ப்பாடு சிஎன் ஹச் டூ என்னு. இந்த ஹைட்ரஜன் எவ்வளோ இருக்கோ அதுலேருந்து மைனஸ் ரெண்டு பண்ணுறோம். அப்போ C N H two N minus two.
இப்போ இங்கேயும் என்ன பண்ண முடியாது? N is not equal to ஒன்று. ஏன்னா என் ஒன்று அப்படின்னா ஒரு கார்பன் தான் இருக்க போகுது. அப்போ கார்பன் கார்பன் மும்மை பிணைப்பு வரணும், இங்கே ட்ரிபிள் பாண்டு வரணும். இப்போ கார்பன் கார்பனுக்கு இடையில மும்மை பிணைப்பு வரணும். அப்போ இந்த மும்மை பிணைப்பு வராது. ஏன்னா ஒரு கார்பன் வச்சு எப்படி நம்ம கார்பன் கார்பன் மும்மை பிணைப்பு இருக்குன்னு சொல்ல முடியும்? வாய்ப்பு இல்லை. அதனால n is not equal to ஒன்று. இதே கேட்டகரி தான் அல்கீன்லையும் நம்ம சொல்லியிருப்போம். சரி, அப்போ என் is equal to இரண்டு அப்படிங்கிறது நான் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கொண்டு வரேன். என் is equal to இரண்டு அப்படின்னா என்ன சொல்லலாம்? That is இந்த வாய்ப்பாடில் சப்ஸ்டியூட் பண்ணு, C two H two into two minus two. இப்போ இதை எழுதணும் அப்படின்னா இரண்டு நாலு, நாலு மைனஸ் ரெண்டு ரெண்டு. அப்போ that is for nothing but C two H two. சரி, அப்போ கார்பனுடைய வே இணைதிறன் எவ்வளவு? நான்கு. அப்போ கார்பன் கார்பன் ஹைட்ரஜன் ஹைட்ரஜன் அப்படின்னு போட்டாச்சு. இதுக்கு இடையில ஒரு மும்மை பிணைப்பு, இங்கே ஒரு ஒற்றை பிணைப்பு, இங்கே ஒரு ஒற்றை பிணைப்பு, அவ்வளோதான் சார். அப்போ இந்த ரெண்டு கார்பனு ரெண்டு ஹைட்ரஜன் இருக்குது. இதனுடைய பெயர் அல்கைன் அப்படிங்கிறதுல இது ஈத்தைன், ஈத்தைன், ஈத்தைன் அப்படின்னு குறிப்பிடுறோம். சரி, இதுக்கு அசிட்டிலீன் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது, அசிட்டிலீன் அப்படின்னு சொல்லி ஒரு பேரும் இருக்குது. சரி, இப்போ இந்த கார்பனுடைய இனக்கலப்பெல்லாம் பாருங்கள். இதோட இனக்கலப்பு என்னது? எஸ்பி இனக்கலப்பு. அதனால தான் அதை நம்ம அப்படியே ஒரு நேர்கோட்டு லைனில் எழுதியிருக்கோம். இது ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம ஏன்னா வளைய அல்கா அல்கைன் எப்படி சொன்னோமோ அதே மாதிரி வளைய அல்க வளைய அல்கீன் எப்படி சொன்னோமோ வளைய அல்கைன் அதே மாதிரி சொல்லுவோம். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த கார்பன் கார்பன் மும்மை பிணைப்பு இருக்கனால அதனுடைய வடிவமைப்பு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு புரியும். வ- வலையமைப்பு ஹையர் அல்கைன் தான் வரும். சரி, இதே அடுத்து என் is equal to மூன்று அப்படிங்கிறோம். அப்போ அப்படி போட்டோம்னா என்ன இருக்கும்? C three H two into three minus two. இதில் சி த்ரீ இரு மூணு ஆறு, ஆறு மைனஸ் ரெண்டு எவ்வளோப்பா? வெரி குட், நான்கு. சி த்ரீ ஹச் ஃபோர். அப்போ சி த்ரீ ஹச் ஃபோர் அப்படிங்கிற எழுதணும் அப்படின்னா நமக்கு C H three C triple bond C H. Okay, that's all. இப்போ இது ப்ரொப்பைன் அப்படின்னு நம்ம குறிப்பிடலாம். சரி, இப்போ இந்த ஈத்தைன் அப்படின்னு ரெண்டு கார்பன் இருந்தால் இதே மூணு கார்பன் இருக்கும்போது ப்ரொப்பைன் அப்படின்னு குறிப்பிடுறோம். ஓகே, ஸோ இப்போ இதில் இந்த கார்பனில் நான்குமே சிக்மா பிணைப்பு, அதனால இது வந்து எஸ்பி த்ரீ அப்படிங்கிறோம். ஆனால் இவங்க ரெண்டு பேர்த்துலையும் பார்த்தீங்கன்னா இரண்டு சிக்மா பிணைப்பு, இதில் ஒரு சிக்மா, இதில் ஒரு சிக்மா. அதே மாதிரி இந்த கார்பனுக்கு இதில் ஒரு சிக்மா, இதில் ஒரு ஒரு சிக்மா. அப்போ இதில் ரெண்டு சிக்மா ரெண்டு பை பிணைப்பு அப்படிங்கனால இது ஆக்சுவலாக எஸ்பி இனக்கலப்பு. எஸ்பினா லீனியராக இருப்பாங்க, நேர்கோடு. ஓகே, நேர்கோடு. இது ஒரு நான்முகி. அப்போ இந்த நேர்கோடு அப்படிங்கிறது முக்கியம். சரி, இப்போ அடுத்தது n is equal to four அப்படின்னு கன்சிடர் பண்ணுறேன். அந்த வாய்ப்பாடில் C four H two into four minus two. இப்போ இது என்னங்க வந்திருக்கும்? நான்கு கார்பன் அப்படியே வந்துச்சு. இது நான்கு எட்டு, எட்டு மைனஸ் ரெண்டு எவ்வளோப்பா? Six. C four H six. இப்போ இந்த சி ஃபோர் ஹச் சிக்ஸு நான்கு கார்பனு ஆறு ஹைட்ரஜன் இருக்குது. நான் இப்படி பிரித்து எழுதுறேன். ஒரு சிஹெச் த்ரீ ஆகும், அடுத்து ஒரு ஒற்றை பிணைப்பு, கார்பன் கார்பன் ஒரு மும்மை பிணைப்பு, அப்புறம் ஒரு கார்பனு, அப்புறம் அடுத்து ஒரு சிஹெச் த்ரீ. ஆக மொத்தம் கார்பன் எங்கே இருந்தாலும் அதை சுற்றி நான்கு பிணைப்பு போட்டுறணும், அவ்வளோதான். அப்போ C H three C triple bond C C H three அப்படின்னு எழுதியாச்சு. இப்போ இதுக்கு பேர் என்ன சொல்லலாம்? நான்கு கார்பன் தான் பியூட்டு.
எத்தனாவது கார்பனில் மும்மை பிணைப்பு இருக்குது? ரெண்டாவது கார்பனில். இது ஆக்சுவலாக ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போ ரெண்டாவது கார்பனில் மும்மை பிணைப்பு இருக்குது. அப்போ two but yne. Okay, two butyne அப்படின்னு வரும். சரிங்க சார். அப்போ அடுத்து என்ன பண்ணலாம்? இதில் ஏதாவது மாற்றியம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரும். அப்போ இதில் சிஹெச் த்ரீ, அடுத்து நான் என்ன பண்ணுறேன்னா இதில் இருக்கக்கூடிய மூணு ஹெச்சில் ரெண்டு ஹெச் இங்கே தூக்கி போட்டுறேன். இப்போ சிஹெச் டூ, அடுத்து சி மும்மை பிணைப்பு சிஹெச் அப்படின்னு வருது. இப்போ இது என்ன சொல்லலாம்? ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போ ஒன்றாவது கார்பன்லேயே டபுள் ட்ரிபிள் பாண்ட் இருக்குது, மும்மை பிணைப்பு இருக்குது. அப்போ இதுக்கு பியூட்டு ஒன் ஐன் அப்படின்னு குறிப்பிடுறோம். இப்போ இதில் இந்த பியூட் டூ ஐன் அதே மாதிரி பியூட் ஒன் ஐன் இது ரெண்டுமே எப்படி இருக்குது? ஒரே மூலக்கூறு வாய்ப்பாடு தான், ஆனால் வெவ்வேறான பெயருள்ள அமைப்பு வாய்ப்பாடுகளாக கொடுத்துருக்கு. அப்போ இது ரெண்டுமே மாற்றியத்தில் வருது. நம்ம முன்ன சொன்ன மாதிரி இது பொசிஷனல் ஐசோமெரிசம், அதாவது இடமாற்றியம் அப்படிங்கிறதுல குறிப்பிடுறோம். சரி, இப்போ இந்த நான்கு கார்பனை விட அதிகமான கார்பன் எண்ணிக்கை வரக்கூடிய இந்த அல்கைன், அல்கீன் இவங்க ரெண்டு பேருமே நமக்கு இந்த மாற்றியத்தில் வரும். சரியா? சரி, இப்போ இதில் நம்ம வலை அமைப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஃபஸ்ட்டு வலை அமைப்பு அப்படின்னாலே எதில் எத்தனை கார்பன் வேணும்னு சொன்னோம்? மூன்று கார்பன் வேணும் அப்படின்னு சொன்னோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் இங்கே சிஹெச் டூ சி ஒரு மும்மை பிணைப்பு சி இப்படின்னு எழுதுறேன். இப்போ இந்த கார்பன் எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ரீவியஸ் கேஸில் பார்த்தது ஒரு நேர்கோடு வடிவமைப்பில் இருக்குது. ஆனால் இது பாருங்க நேர்கோடுல இருக்குது இல்லை. அப்போ இந்த கார்பனுக்கும் இதுக்கும் என்ன இனக்கலப்பு தான்? எஸ்பி இனக்கலப்பு தான். ஏன்னா இங்கே பாருங்க, இது ஒரு சிக்மா, இதில் ஒரு சிக்மா, ரெண்டு பை. அப்போ ரெண்டு சிக்மா ரெண்டு பை அப்படின்னாலே எஸ்பி இனக்கலப்பு. அதே மாதிரி தான் இதுவும் எஸ்பி இனக்கலப்பு. எஸ்பினா எப்படி இருக்கணும்? நமக்கு கட்டாயம் நேர்கோடாக இருக்கணும். இதில் எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் இருக்கக்கூடாது. எஸ்பி அப்படின்னாலே அவங்க நேர்கோடு இனக்கலப்பு வடிவமைப்பை தான் பெற்றிருக்க வேண்டும், நூறு சதவீதம் பெற்றிருக்க வேண்டும். அதில் அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்போ இந்த வடிவமைப்புல இருந்து எந்த சேர்மமெல்லாம் மாறுபடுதோ முரண்படுதோ அவங்க எல்லாமே நிலைப்புத்தன்மை குறைவாக இருப்பாங்க. அதனால இது ஹைலி அன்ஸ்டேபிள். ஓகே, இப்போ இது மாதிரி எழுதுனாங்க அப்படின்னா இது தப்பு, இது இப்படி வரவே வராது அப்படின்னு நூறு சதவீதம் சொல்லலாம். இது மாதிரி வராது, வர எழுதக்கூடாது. சரி, அப்போ இந்த அல்கைனில் வளைய அமைப்பு எங்கே தான் சார் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிஹெச் டூ எழுதுறீங்க பார்த்தீங்களா? இப்போ இது நான் என் டைம்ஸ் எடுத்துக்கிறேன். அடுத்து இங்கே ஒரு சிஹெச் டூ, அடுத்து இங்கே ஒரு சிஹெச் டூ, அடுத்து சி ட்ரிபிள் பாண்டு சி, அதே மாதிரி அடுத்து இந்த சைடு ஒரு சிஹெச் டூ இங்கே வருது, அடுத்து இங்கே ஒரு சிஹெச் டூ. இப்போ இப்படி எழுதலாம் சார். இப்போ இது பாருங்க, இந்த கார்பன் இது என்ன இனக்கலப்பு? எஸ்பி இனக்கலப்பு. அப்போ ஜென்ரலாக இந்த அல்கைனு வளைய அமைப்பாக வரணும் அப்படின்னா இந்த சிஹெச் டூ தொகுதியானது அதிக எண்ணிக்கையில் இருக்கணும். இப்போ அதிக எண்ணிக்கையிலனா இது ஒரு ஹையர் நிறையுடைய, அதிக நிறையுடைய அல்கைன், அதை நம்ம பாராஃபின் அப்படின்னு கூட குறிப்பிடுவோம். அப்போ ஜென்ரலாக இந்த எண் குறைவான எண்ணிக்கையில் வரக்கூடிய அல்கைன் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அது ரிங்கு வந்து ஸ்ட்ரெயினாக இருக்கும். அது ஆக்சுவலாக பேயர் அப்படிங்கக்கூடிய ஒரு சயின்டிஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. அதனால் அவர் பேரவே வச்சு பேயர் ஸ்ட்ரெயின் கொள்கை அப்படிங்கிறத படிப்போம், பார்ப்போம். ஓகே, அனைவருக்கும் இந்த வீடியோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். If you like இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அப்படியே லைட்டாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு தம்ஸ் சிம்பிளை போட்டுருங்க. அடுத்தடுத்த வீடியோவில் இந்த ஹைட்ரோ கார்பனை தெளிவாக விளக்கிடலாம். Thank you, thank you very much.